Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரெண்டே ரெண்டு வெங்காயம் இருந்தால் போதும், நல்லா சூப்பராக ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம ullivadai செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸி தான். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு 3 வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் வந்து நீளவாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஒன்றோட ஒன்று ஒட்டிகிட்டு இருக்காத மாதிரி உதிர்த்து விட்டுக்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயத்தோட உப்பு சேர்க்கும்போது வெங்காயத்துலேருந்து கொஞ்சம் தண்ணி நமக்கு வெளியில் வரும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டே உப்பு சேர்த்துடலாம். இப்போவே கொஞ்சம் வர ஆரம்பிக்குது. காரத்துக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் இதனுடைய நம்ம சேர்த்துக்கலாம். நல்ல வாசனைக்காக சோம்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். இதனுடைய கருவேப்பில் வந்து கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி வந்து நம்ம நச்சு இதனுடைய சேர்த்துக்கிடலாம். இது கூட ஃப்ளேவருக்காக பச்சை மிளகா வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வச்சிடணும். அப்போ அந்த உப்பு போட்டிருக்கிறதுனால ஆனியன்லேருந்து தண்ணிலாம் வெளியில் வரும். நெக்ஸ்ட்டு தான் நம்ம மாவு போட்டு பிசையணும். அப்போ தான் நமக்கு வந்து தண்ணியோட அளவு வந்து தெரிஞ்சுக்கிட முடியும். இப்போ 5 மினிட்ஸ் ஆகிட்டு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி எல்லாமே நல்லா வெளியில் வந்துட்டு இப்போ ஒரு அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். உள்ளி வடைக்கு மைதா மாவு போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம மைதா மாவு இல்லை அப்படின்னா கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஆனால் அது போண்டா, வெங்காய போண்டா அந்த ஃப்ளேவரில் நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மாவு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு அளவு பார்த்திங்கன்னா வெங்காயம் தான் அதிகமாக தெரியணும். மாவு வந்து நமக்கு அது உருண்டை பிடிக்கிறதுக்கு ஒரு பைண்டிங்க்காக மட்டும்தான் நம்ம சேர்க்கணும். அதனால் ரொம்ப அதிகமாக மாவு சேர்க்க வேண்டாம். கொஞ்சமாக சேர்த்துட்டு பசைஞ்சிட்டு இதை மாதிரி உருட்ட முடியுதான்னு பார்க்கணும். உடஞ்சி போச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ உள்ளங்கையில் வச்சு லைட்டாக வடை மாதிரி தட்டிட்டு இதை மாதிரி ரெடி பண்ணி எல்லாத்தையுமே நம்ம உருட்டி ரெடியாக வச்சுக்கலாம். ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆனதும் நம்ம உள்ளே போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதுதான். அப்போ தான் நமக்கு வந்து ஆனியனோட ஃப்ளேவர் ரொம்பவே நல்லா எடுத்து கொடுக்கும். மாவு வந்து கம்மியாக போட்டோம் அப்படின்னா, ஒருவேளை நமக்கு மைதா மாவு இல்லைன்னா கடலை மாவும் அரிசி மாவும் சேர்த்து இதே மாதிரி போட்டு செஞ்சிடலாம். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஒவ்வொன்றா எடுத்து உள்ளே போட்டுடலாம். போட்டோன்னே திருப்பி போட வேண்டாம். பபிள்ஸ் ஓரளவு அடங்கினதுக்கப்புறம் திருப்பி நம்ம போடலாம். ஸோ நல்லா பொன்னிறமாக வந்ததும் கருகிறதுக்கு முன்னாலே பார்த்து இறக்கிட்டா ஒரு 10 மினிட்ஸ் தான் சூப்பராக ullivadai செஞ்சிடலாம். டீ கூட அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இன்றைக்கும் நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். Thanks for வாட்சிங்.